தமிழின் 5 நம்ப முடியாத வரலாற்று சுவாரஸ்யங்கள். வணக்கம் நண்பர்களே, நம்ம தமிழர்களின் வரலாற்றில் நம்ப முடியாத உண்மையான 5 சுவாரஸ்ய விஷயங்களை இப்போ பார்க்கப் போறோம். கடைசி வரை பாருங்க. பகுதி 1, சங்க கால அறிஞர்கள். சங்க காலத்தில் இருந்த சங்கம் என்பது உலகின் மிகப் பழைய இலக்கியக் கழகங்களில் ஒன்று. இங்கே ஆயிரக்கணக்கான கவிஞர்கள், அறிஞர்கள் கூடிச் சென்று இலக்கியம், அறிவியல், அரசியல், இயற்கை எல்லாவற்றையும் விவாதித்தார்கள். அப்போவே நம்ம தமிழர் அறிவில் முன்னேறியிருந்தாங்க. பகுதி 2, தமிழ் மொழியின் வயது. நம்ம தமிழ் மொழி உலகில் இன்னும் பேசப்படும் மொழிகளில் மிகப் பழமையானது. சுமார் 5000 ஆண்டுகளுக்கு முன்பே தமிழ் இலக்கியங்கள் இருந்ததுக்கு சான்றுகள் இருக்கிறது. அதனால்தான் தமிழுக்கு செம்மொழி என்ற பெருமை கிடைக்கிறது. பகுதி 3, குமரி கண்டம். தமிழ் இலக்கியங்களில் சொல்லப்பட்ட குமரி கண்டம் பற்றி கேள்விப்பட்டீங்களா? அந்த பெரும் கண்டம் இப்போது கடலுக்குள் மறைந்திருக்கிறது என்கிறார்கள். தமிழர்கள் வாழ்ந்த மிகப்பெரிய நிலப்பரப்பு கடலில் மூழ்கியிருப்பது நம்ப முடியாத விஷயம் இல்லையா? பகுதி 4, தஞ்சை பெரிய கோவில். ராஜராஜ சோழன் கட்டிய தஞ்சை பெரிய கோவிலோட ஒரு ரகசியம் உங்களுக்கு தெரியுமா? அந்த கோபுரத்தின் நிழல் மதியம் தரையில் விழுவதே இல்லை. இப்போது கூட அது எப்படி சாத்தியமானது என்று விஞ்ஞானிகள் ஆராய்ந்து கொண்டே இருக்கிறார்கள். பகுதி 5, விண்வெளி அறிவு. சங்க இலக்கியங்களில் விண்மீன், கிரகங்கள், சூரிய சந்திரன் பாதைகள், வானியல் நிகழ்வுகள் எல்லாம் துல்லியமாக எழுதப்பட்டிருக்கு. ஆயிரக்கணக்கான ஆண்டுகளுக்கு முன்பே நம்ம தமிழர்கள் விண்வெளி அறிவை அறிவது அதிசயமில்லையா? இந்த 5 நம்ப முடியாத வரலாற்று சுவாரஸ்யங்கள். இதுல உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம் எது? காமெண்ட்ல சொல்லுங்க. லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த வீடியோவில் இன்னும் சுவாரஸ்யமான விஷயங்களோடு சந்திக்கலாம். நன்றி.